ஆளுநரை சட்டசபைக்குள் விடமாட்டோம், புதிய சட்டம் கொண்டு வருவோம். mk.stalin வெளியிட்ட பதிவால் பரபரப்பு. திமுகவுக்கு எதிராக மீண்டும் அடித்து ஆடப்போகும் ஆர்.என்.ரவி. ஜனாதிபதிக்கு பறந்த மூன்று கடிதம். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin எப்போது ஆளுநருடன் உரசல் ஏற்பட்டாலும் உடனே அவரை பதவியிலிருந்தே தூக்கி விடுவேன், அவருக்கு எதிராக மக்களவையில் திமுக எம்பிகளை குரல் கொடுக்க வைப்பேன் என்று பரபரப்பு அறிக்கை வெளியிடுவார். அதோடு திமுகவின் முரசொலியில் ஆளுநரை கடுமையாக விமர்சித்து கட்டுரை வெளியிடுவார். இதற்கு ஆளுநர் தரப்பு எந்தவித ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டார்கள். இப்படி அவ்வப்போது ஆளுநருக்கு எதிராக தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பதை கடந்த ஐந்து ஆண்டுகளாக வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார் முதலமைச்சர் mk.stalin. இப்படிதான் முன்பு ஆளுநரை பதவியிலிருந்து தூக்குவோம் என்று சொல்லிக்கொண்டு திமுக எம்பிகள் மக்களவையில் கடிதம் கொடுத்தார்கள். அதன் பிறகு ஜனாதிபதியிடமும் கடிதம் கொடுத்தார்கள். என்றாலும் எதுவும் நடக்கவில்லை. தனது பதவிக்காலம் முடிந்த பிறகும் கூட ஆர்.என்.ரவி தமிழ்நாட்டில் ஆளுநராக இருக்கிறார். அந்த அளவுக்கு அவரை தமிழ்நாட்டிலிருந்து வெளியேற்றிவிட வேண்டும் என்று திமுக எடுக்கும் அத்தனை முயற்சிகளும் தோல்வியில்தான் முடிந்து வருகின்றன. இந்த நிலையில் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி சட்டசபையில் இந்த ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கியது. அப்போது தமிழ்தாய் வாழ்த்துடன் சட்டசபை தொடங்கிய போது ஆளுநர் ரவி அதை அடுத்து தேசிய கீதமும் இசைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். ஆனால் அவர் சொன்னதை சபாநாயகர் அப்பாவு காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அது மட்டுமின்றி ஆளுநர் உரையாற்ற தொடங்கியதும் அவ்வப்போது மைக்கை ஆஃப் செய்துவிட்டு திட்டமிட்டே சபாநாயகர் அப்பாவும் டென்ஷன் செய்திருக்கிறார். அதனால்தான் சிறிது நேரம் உரையை படித்த ஆளுநர் ரவி அங்கிருந்து வெளியேறிவிட்டார். இதை திமுக பெரிய அளவில் சர்ச்சையாக்கியது. இதேபோல் கேரளாவிலும் அன்றைய தினம் சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கிய போது அங்குள்ள ஆளுநர் ராஜேந்திர விஸ்வநாத் ஆளுநர் உரையில் மத்திய அரசுக்கு எதிராக உள்ள வார்த்தைகளை படிக்காமல் விட்டிருக்கிறார். அதோடு அவரே நிறைய வார்த்தைகளை சேர்த்து படித்துள்ளார். அதனால் அங்கு சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. அதையடுத்து நேற்று கர்நாடகாவில் சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கிய போது அங்குள்ள ஆளுநர் தாவர்சந்த் கெலாட் கர்நாடக அரசின் உரையை வாசித்துள்ளார். ஆனால் வெறும் மூன்று வரிகளை மட்டுமே வாசித்துவிட்டு அவர் வெளியேறியிருக்கிறார். இதுவும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியும் கேரளாவில் இடதுசாரிகளின் ஆட்சியும் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியும் நடக்கும் நிலையில் இந்த மூன்று மாநில அரசுகளும் மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்களை ஆளுநர் உரையில் திட்டமிட்டு இடம்பெற செய்ததால் தான் அதை படிக்காமல் ஆளுநர்கள் புறக்கணித்துள்ளார்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக தற்போது இந்த மூன்று மாநிலங்களிலும் முதலமைச்சர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் இடையே மோதல் வெடித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போது தமிழக முதலமைச்சர் mk.stalin தமிழக சட்டசபையில் ஆளுநர் உரையே இடம்பெறாத அளவுக்கு திமுக சட்ட திருத்தம் கொண்டு வருவோம் என்று தனது எக்ஸ் பக்கத்தில் ஒரு பதிவு போட்டுள்ளார். அந்த பதிவில் முதலில் தமிழ்நாட்டில் நடந்தது, அதையடுத்து கேரளாவில், இப்போது கர்நாடகாவில் உரையை படிக்காமல் ஆளுநர்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறார்.
மாநில அரசுகளால் தயாரிக்கப்பட்ட உரை எப்படி இருந்தாலும் ஆளுநர்கள் படிக்க வேண்டும். ஆனால் இவர்களோ மத்திய அரசுக்கு எதிரான விஷயங்கள் இருப்பதாக சொல்லி படிக்க மறுக்கிறார்கள். இது மாநில அரசுகளை ஆளுநர்கள் பலவீனப்படுத்தும் செயலாகும். அதனால் திமுக சார்பில் ஆண்டுதோறும் நடைபெறும் முதல் சட்டசபை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவதை முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறோம். அதற்காக மத்திய அரசுக்கு எதிராக உள்ள அனைத்து இண்டி கூட்டணி மாநில முதலமைச்சர்களையும் ஒன்றிணைத்து ஒரு ஆலோசனை நடத்தப் போகிறோம். சட்டசபையில் ஆளுநர் உரையாற்ற வேண்டும் என்கிற இந்த நடைமுறையை ஒழிப்பதற்கு அடுத்து நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் ஒரு அரசியல் அமைப்பு திருத்தத்தை கொண்டு வர திமுகவின் எம்பிகள் மட்டுமின்றி எதிர்க்கட்சிகள் எம்பிகளையும் குரல் கொடுக்கப் போகிறோம். இனிமேல் சட்டசபைக்குள் ஆளுநருக்கு இடமே இல்லை எனும் நிலைமையை நாங்கள் உருவாக்கி காட்டுவோம் என்று மு.க.ஸ்டாலின் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். ஆனால் முதலமைச்சர்கள் திட்டமிட்டு ஆளுநர்களுக்கும் மத்திய அரசுக்கும் எதிராக செயல்படுவதை தமிழக ஆளுநர் ரவி மட்டுமின்றி கேரளா, கர்நாடக ஆளுநர்களும் இதுகுறித்து ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு ஏற்கனவே கடிதம் எழுதிவிட்டார்களாம். குறிப்பாக தமிழக ஆளுநர் ரவியை பொறுத்தவரை தன்னை எப்படியெல்லாம் சட்டசபையில் திட்டமிட்டு அவமானப்படுத்தினார்கள். அதோடு india முழுக்க உள்ள மாநிலங்களில் சட்டசபைகளில் தேசிய கீதத்துடன் சட்டசபை கூட்டத்தொடர் தொடங்கும் நிலையில் தமிழ்நாட்டில் அதை புறக்கணிக்கிறார்கள். குறிப்பாக தமிழக அரசு கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த ஒரு சாதனையும் செய்யவில்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. அனைத்து அமைச்சர்களும் ஊழலில் ஊறி போயிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் தமிழ்நாட்டில் உலக வங்கியுடன் கடன் வாங்குகிறார்கள். அந்த அளவுக்கு நிர்வாகம் நடத்துகிறார்கள். என்றாலும் மிகப்பெரிய சாதனை செய்தது போன்று உரையை தயார் செய்து என்னை படிக்க சொல்கிறார்கள். அதோடு மத்திய அரசு சிறப்பாக ஆட்சி செய்த போதும் அவர்கள் குறித்த அவதூறு செய்தியை அந்த உரையில் இடம்பெறச் செய்தார்கள். இப்படி திட்டமிட்டு தமிழக அரசின் செயல்பாடுகளால் தான் அந்த உரையில் பல விஷயங்களை மாற்றச் சொன்னேன். ஆனால் அவர்களோ நான் இரண்டு முறை சொல்லியும் கூட அந்த உரையை அப்படியே என்னை படிக்கச் சொன்னார்கள். அதையும் மீறி நான் சட்டசபையில் உரையை படித்தபோது திட்டமிட்டே சபாநாயகர் அப்பாவு மைக்கை ஆஃப் செய்து என்னை அவமானப்படுத்தினார். அதனால்தான் வெளிநடப்பு செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இப்படி எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் ஆளுநர்கள் அவமானப்படுத்தப்படுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டு சட்டசபையில் நடைபெற்றதை ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கு தமிழக ஆளுநர் ரவி ஏற்கனவே தெரியப்படுத்திவிட்டாராம். இந்த நிலையில் தற்போது கேரளா, கர்நாடக ஆளுநர்களும் ஜனாதிபதிக்கு இது குறித்து கடிதம் எழுதியுள்ளார்களாம். அவர் இந்த கடிதங்களை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பியிருப்பார். அதனால் ஆளுநர்களுக்கு எதிராக மக்களவையில் எதிர்க்கட்சிகள் எப்படிப்பட்ட குரல் கொடுத்தாலும் அது வேலைக்காகாது. அதோடு மத்திய அரசை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர் ஆளுநர்களை விமர்சிப்பதினால்தான் அவர்களும் இவர்களை பதிலுக்கு விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகிறார்கள். அதனால் இந்த மூன்று மாநில ஆளுநர்களும் ஜனாதிபதிக்கு அனுப்பியுள்ள கடிதங்கள் டெல்லியில் பரிசீலிக்கப்பட்டு வருவதால் திமுக உள்ளிட்ட இண்டி கூட்டணி கட்சிகளின் எம்பிகள் மக்களவையில் என்னதான் இது குறித்து குரல் கொடுத்தாலும் அதற்கு மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லா இவர்களுக்கு சரியான பதிலடி கொடுப்பார் என்பது தெரிய வந்துள்ளது.
டாக்டர் ராமதாசுக்கு மீண்டும் அதிர்ச்சி. மோடி பங்கேற்கும் கூட்டத்தில் anbumani போட்டோவுக்கு அருகே மாம்பழம் சின்னம். தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே ஏற்பட்டுள்ள மோதலுக்கு நடுவில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் anbumani தான் அவருக்கு மாம்பழம் சின்னம் என்றும் ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. ஆனால் அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் டாக்டர் ராமதாஸ் வழக்கு தொடுத்துள்ளார். அதோடு கடந்த சில தினங்களுக்கு முன்பு anbumani யுடன் யார் கூட்டணி வைத்தாலும் அவர்கள் மீதும் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கு தொடர்வோம், அது பிரதமர் மோடியாக இருந்தாலும் கூட வழக்கு தொடர்வோம் என்று அக்கட்சியினர் கூறியிருந்தார்கள். இந்த நிலையில் இன்று மதுராந்தகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் கூட்டம் நடைபெறும் நிலையில் அங்கு பிரம்மாண்ட மேடை அமைக்கப்பட்டுள்ளது. கூட்டணியில் இணையும் கட்சி தலைவர்கள் படங்களும் இடம்பெற்றுள்ளது. இதில் anbumani படம் இடம்பெற்ற இடத்தில் மாம்பழம் சின்னமும் இணைக்கப்பட்டுள்ளது. இதனால் டாக்டர் ராமதாஸ் தரப்பு கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. இதையடுத்து டாக்டர் ராமதாஸ் தரப்பு வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், பாட்டாளி மக்கள் கட்சி பெயர் மற்றும் சின்னத்தை anbumani பயன்படுத்த தடை விதிக்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளோம். ஆனால் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் எடப்பாடியை சந்தித்து கூட்டணி பேசியுள்ள anbumani தற்போது தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் தனது புகைப்படத்துடன் மாம்பழம் சின்னத்தையும் வைத்திருக்கிறார். இது அவர் திட்டமிட்டு வைக்க சொல்லி இருக்கிறார் என்பது நன்றாக தெரிகிறது. ஆனால் தேர்தல் நடப்பதற்கு இன்னும் சில மாதங்கள் உள்ளதால் அதற்குள் இந்த வழக்கில் டாக்டர் ராமதாசுக்கு சாதகமான தீர்ப்பை நாங்கள் வாங்கிவிடுவோம். அப்போது மாம்பழம் சின்னத்தையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பயன்படுத்த anbumani க்கு தடை விதிக்கப்படும். குறிப்பாக கட்சியின் அலுவலகத்தை தவறுதலாக காண்பித்து அவர் தேர்தல் ஆணையத்தை மோசடி செய்துள்ளார். அதனால் நீதிமன்றத்தின் மூலம் அவருக்கு நாங்கள் தடை போடுவோம் என்று கூறும் பாட்டாளி மக்கள் கட்சியினர், சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இணையும் டாக்டர் ராமதாஸ் தான் மாம்பழம் சின்னத்தை பயன்படுத்துவார், அவருக்கு தான் அந்த உரிமை உள்ளது. அதனால் நாம் பாஜக கூட்டணியில் இணைந்து விட்டோம், நம்ம எதுவும் செய்ய முடியாது என்று anbumani மாம்பழம் சின்னத்தை பயன்படுத்தி இருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அக்கட்சியினர் கூறுகிறார்கள்.